அருணாச்சல சிவ அருணாச்சல சிவ அருணாச்சல சிவ அருணாச்சலா. அருணாச்சல சிவ அருணாச்சல சிவ அருணாச்சல சிவ அருணாச்சலா. அருணாச்சலம் என அகமே நினைப்பவர் அகத்தை வேறறுப்பாய் அருணாச்சலா. அழகு சுந்தரம் போல் அகமும் நீயும் முற்று அபிநமாயிருப்போம் அருணாச்சலா. அகம் புகுந்தேத்து உன் அககுகை சீரையாய் அமர்வித்ததென் கொள் அருணாச்சலா. ஆறு காயனை ஆண்டனை அகத்தினில் அகிலம் பலித்திடும் அருணாச்சலா. இப்பலித்தாப்புனையே நினை பிடித்தாய் இனி யார் விடுவார் அருணாச்சலா. ஈண்டிடும் அன்னையில் பெரிதருள் புரிவோய் இதுவோ உனதருள் அருணாச்சலா. உனையே மாற்றி ஓடாதுள்ளத்தின் உறுதியாயிருப்பாய் அருணாச்சலா. ஊர் சுற்றும் உலவிடாது உனை கண்டு அடங்கிட உன்னழகை காட்டு அருணாச்சலா. என்னை அழித்திப்போது என்னை களவாவிடு இதுவோ ஆண்மை அருணாச்சலா. ஏன் இந்த உறக்கம் என்னை பிறர் இழுக்க இது உனக்கழகோ அருணாச்சலா. ஐம்புல கள்வர் அகத்தினில் புகும்போது அகத்தில் நீ இல்லையோ அருணாச்சலா. ஒருவனாம் உன்னை ஒளித்தவர் வருவார் உன் சூடே இது அருணாச்சலா. ஓங்கார பொருள் ஒப்புயர்வு இல்லோய் உனையார் அறிவார் அருணாச்சலா. ஔவை போல் எனக்கு உன் அருளை தந்து என்னை ஆளுவது உன் கடன் அருணாச்சலா. கண்ணுக்கு கண்ணாய் கண்ணின்றி காணுனை காணுவது எவர் பார் அருணாச்சலா. காந்தம் இரும்பு போல் கவர்ந்தென்னை விடாமல் கலந்து என்னோடு இருப்பாய் அருணாச்சலா. கிரி குரு ஆகிய கிருபை கடலே கிருபை கூர்ந்தருளுவாய் அருணாச்சலா.
கீழ்மேல் எங்கும் கிளர் ஒளி மணியின் கீழ்மையை பால் செய் அருணாச்சலா. குற்றமுற்றருத்தெனை குணமாய் படித்தார் குரு உணர்வ உருவாய் ஒளிர் அருணாச்சலா. கூர்வா கண்ணியர் கொடுமையிற்படாதருள் கூர்ந்து என்னை சேர்ந்தருள் அருணாச்சலா. கெஞ்சியும் வஞ்சியாய் கொஞ்சமும் இறங்கில் அஞ்சலென்றே அருள் அருணாச்சலா. கேளாது அளிக்கும் உன் கேடில் புகழை கேடு செய்யாது அருள் அருணாச்சலா. கையினி தனி உன் மெய்ரசம் கொண்டு உவகை வெறிகொலவருள் அருணாச்சலா. கொடியிட்டு அடியறை கொள்ளுனை கட்டி கொண்டெங்கன் வாழ்வேன் அருணாச்சலா. கோபமில் குணத்தோய் குறியாய் என்னை கொல உரையன் செய்தேன் அருணாச்சலா. ஔதமர் போற்றும் கருணை மாமலையே கடை கனி தாழ்வாய் அருணாச்சலா. சகலமும் விழுங்கும் கதிரொளி இனமன சல சமலத்திடு அருணாச்சலா. சாப்பாடு உன்னை சார்ந்துணவாயால் சாந்தமாய் கோவன் அருணாச்சலா. சித்தம் குளிர கதிர் அஸ்தம் வைத்தமுதவாயை தீர அருண்மதி அருணாச்சலா. சீரை அளித்து நேர்வாணமா செய்தருள் சீரை அளித்தருள் அருணாச்சலா. சுகக்கடல் பொங்க சொல்லுணர்வடங்க சும்மா பொருந்திடங்கருணாச்சலா. சூது செய்தென்னை சோதியாது இனி நீ சோதி ஒரு காட்டு அருணாச்சலா. செப்படி வித்தை கட்டு இப்படி மயக்கு விட்டு உருப்படு வித்தை காட்டு அருணாச்சலா. சேராயனிமை நீராய் உருகி கண்ணீரால் அழிவேன் அருணாச்சலா. ஐயன தள்ளி செய்வினை சூடுமலா உய்வகை எது உரை அருணாச்சலா. சொல்லாது சொல்லி நீ சொல்லுற நில் என்று சும்மா இருந்தாய் அருணாச்சலா. சோம்பிய சும்மா சுகமுண்டு உறங்கிடில் சொல்வேறு என்கதி அருணாச்சலா. சௌரியம் காட்டினை தலக்கு அற்றதென்றே சலியாது இருந்தாய் அருணாச்சலா. நமளியற்கேடா நான் என் உறுதிய நாடினின் உருவேன் அருணாச்சலா.
ஞானமில்லாது உன் ஆசையார் தளர்வு அற ஞானம் தெரித்தருள் அருணாச்சலா. நிமிரு போல் நீயும் மலர்ந்திலை என்றே நேர் நின்றனை என் அருணாச்சலா. தத்துவம் தெரியா அத்தனை ஊற்றாய் தத்துவம் இது என் அருணாச்சலா. தானே தானே தத்துவம் இதனை தானே காட்டுவாய் அருணாச்சலா. திரும்பி அனந்தனை திரும்பி அகந்தனை தினமும் கண்டால் தெரியும் இந்தனை என் அருணாச்சலா. தீ உலகத்தில்.